பொருளாதார நிபுணர் சத்யா நம்முடன் இணைந்திருக்கிறார். சத்யா வணக்கம். இடைக்கால பட்ஜெட் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கு?
டெஃபினட்டா சுகிதா மேம், தொடர்ச்சியா வந்து நம்ம இந்த பட்ஜெட்டை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த பட்ஜெட் ஆகப்பட்டது எல்லா தட்டு மக்களுக்கும் தேவையான இந்த இடைக்காலத்துல என்ன வேணுமோ, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ற வரைக்கும் என்ன பட்ஜெட் தேவையோ அந்த பட்ஜெட்டுக்கான ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அந்த ஒதுக்கீடு ஆகப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு நீங்க ஒரு ஒரு துறையை எடுத்து பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ்க்கு six point two lakh crores கொடுத்துருக்காங்க. Six point two lakh crores six lakh crores கொடுத்துருக்காங்க. அப்புறம் ministry of road and road transport and ஹைவேஸ்க்கு ஆகப்பட்டது two lakh seventy eight thousand crores. Ministry of ரயில்வேஸ்க்கு வந்து two lakh fifty five thousand crores. Ministry of consumer consumer affairs food and public distribution two lakh thirteen thousand crores. Home அஃபேர்ஸ்க்கு two lakh three three thousand crores. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு one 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 lakh seventy seven thousand crores. அப்புறம் கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபர்டிலைசருக்கு one lakh sixty eight thousand crores. கம்யூனிகேஷனுக்கு வந்து one lakh thirty seven thousand crores. Agriculture and farmers வெல்ஃபேருக்கு one lakh twenty seven thousand crores. அதனால இந்த பட்ஜெட் ஆகப்பட்டது இந்த இடைக்காலத்துக்கு எல்லா தட்டு மக்களுக்கும் எல்லா துறைக்கும் எவ்வளவு ஒதுக்கீடு பண்ண முடியுமோ அது பண்ணியிருக்காங்க. இதுல மெயினா பாத்தீங்கன்னா பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. பிளஸ் ஆகப்பட்டது நான் என்ன பாக்குறேன்னா உமன்ஸ்க்கு உமன் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ் வந்து பிளஸ்ஸா பாக்குறேன். அந்த உமன் ரிலேட்டட் ஸ்கீம்ல பாத்தீங்கன்னாக்க மேஜரா அதாவது முத்ரா திட்டம் வழியா நாற்பத்தி மூணு கோடி பேருக்கு வந்து ரீச் அவுட் பண்ணது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பிரதா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அதுல வந்து அந்த லேண்ட் ஆகப்பட்டது இல்ல கோ ஓனர்ஷிப் பெண்கள் சார்ந்துதான் அந்த லோன் கொடுக்கப்பட்டது. பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஆகப்பட்டது. அதனால பெண்களுக்கு அது வந்து பெரும் லெவல்ல வந்து பயன்பட்டிருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா உமன் let development அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி சோலார் துறையை சார்ந்து இப்ப இந்த பட்ஜெட்ல வந்து வந்து முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு யூனிட் வரைக்கும் ஃப்ரீ கொடுக்குறாங்க. எப்பனா சோலார் யூனிட் நீங்க ரூஃப்ல போட்டீங்கன்னா இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். காரணம் என்னன்னா இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தொடர்ச்சியாக ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ஏத்திட்டு இருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் ஏத்துறாங்க, கமர்ஷியல் யூனிட்டுக்கு வந்து டிஃப்ரெண்ட் சார்ஜஸ், டொமஸ்டிக் வந்து டிஃப்ரெண்ட் சார்ஜஸ். அப்போ இந்த எலக்ட்ரிசிட்டி ஆகப்பட்டது பற்றாக்குறை இருக்கு. பற்றாக்குறை இருக்கிறதுனால விலை விலை ஏற்ற வேண்டிய கட்டாயத்துல ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கும் பொழுது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீங்க வந்து ரூஃப்ல வந்து சோலார் பேனல்ஸ் போட்டீங்கன்னா முந்நூறு யூனிட் வரைக்கும் ஃப்ரீ ஆகும். அதுல வர சர்ப்ளஸ வந்து கவர்மெண்டே வாங்கக்கூடிய அளவுக்கு வந்து ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஊக்கமா அமையும் அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. இது இந்த சோலார் சோலார் ரூஃப் ரூஃப் சோலார் ஆகப்பட்டது. எதற்காக எதற்காக வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வராருன்னா, அவர் வந்து இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ் வந்து கொண்டு வரும் பொழுது டொமஸ்டிக் சோலார் அலையன்ஸும் வந்து இன்டெகிரேட் பண்ணுங்கிற விஷனோட கொண்டு வராரு. இது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.